ஹாய், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க இன்றைக்கி உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சண்டே விலாக் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எப்படி கொலு வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரேண்டம் விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சண்டே ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் அம்மா வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டேன். கரெக்டாக அங்கே லஞ்சை முடிச்சுட்டு நான், அம்மாச்சி, சித்தி, த பாப்பா, அம்மா எல்லாருமே சேர்ந்து ஒரு ஷாப்பிங் போகலாம். இந்த தடவை கொலு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு சின்ன கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கலாம் யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி நான் அம்மா பிளான் போட்டிருந்தோம். அதை வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஆக்சுவலி இந்த இந்த கடைக்கு நான் போய் ரொம்ப ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். அங்கே போய் சூப்பர் சூப்பராக ப்ராடக்டாக இருக்குது. கண்ணுக்கு கண்ணும் பத்தலை, கைக்கு காசும் பத்தலை. அந்தளவுக்கு யூனிக்காக சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து விற்கிறாங்க. யாருக்காவது தேவைப்படுதுன்னு அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா ப்ராடக்ட்டுமே வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருந்துச்சு. வரதுக்கு வெளியே மனசே இல்லை. அந்த அளவுக்கு அழகழகாக ஃபோட்டோ ஃப்ரேமு, வீட்டுக்கு தேவை உப்பு ஜாடி, குட்டி குட்டி டாய்ஸு, அப்புறம் வீட்லேயே செஞ்ச எல்லாமே சூப்பர் சூப்பராக ப்ராடக்டாக இருந்தது. அப்படியே அம்மன் சன்னதி வாசல் நின்று சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். த்ரீ தேர்ட்டி தான் ஆகுது. எவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்க. சண்டே ஆனாலும் பாருங்கள் அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. இப்போ தீபாவளி டைம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பர்ச்சேஸ்க்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க போல். அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. அப்பப்போ மழையும் வந்து தூருதா பாவம். இந்த ரோட்டோரம் கடை போகிறவங்களாம் ரொம்ப பாவம். மழை தூருது எடுத்து வைக்கிறாங்க, திருப்பி மழை விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறாங்க, மழை தூருது. அந்த மாதிரி தான் போய்க்கு இருந்துச்சு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி எப்படி வந்து கொலு ஸ்டார்ட் பண்ண, நான் கரெக்டாக ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தேன். வீட்டு வாசலை கொஞ்சமாக ஒரு ஒரு க ஒரு டப்பா வாளியில் வந்து ஆற்று மணல் எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மணலை கொட்டி ஒரு ரூபா பொம்மை, ரெண்டு ரூபா பொம்மை, பிள்ளையார், குட்டி குட்டி பிள்ளையார் அதெல்லாம் எடுத்து போய் வாசலை வச்சு ஒரு குட்டி அகல் விளக்கில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அப்பா அப்போவே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பூஜை இதுக்கெலாம் எனக்கு எங்கள் அப்பாவே ரொம்ப சப்போர்ட்டு. கால் கிலோ ஸ்வீட் பூந்தி வாங்கி கொடுத்து நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இந்த குட்டீஸாக நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படித்து அப்போ எங்கள் நெய்பர்ஸ்லாம் சேர்ந்துக்கிட்டு வந்து ஒரு ஒரு உண்டியல் வச்சுக்குவோம். அதில் போய் கொல் காசு கொடுங்க கொல் காசு கொடுங்கன்னு சொல்லி எல்லா பட்டறையிலையும் போய் நின்று காசு கேட்குறது. அந்த காசில் வந்து பொம்மை தான் வாங்கி வைப்போம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் பே வீட்டில் வைக்கலாம் சொல்லிட்டு நான் என்னோடய புக்கு அண்ணாவோட புக்கையும் சேர்த்து வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு படி மாதிரி செஞ்சு எல்லா பொம்மையும் வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இந்த மாதிரி படியெல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நான் விளையாட்டாக பண்ணது வந்து அம்மாவும் அப்பா இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து சக்தி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாருமே நன்றி சொல்லிக்குவேன். கை இன்றைக்கி நாலாவது பூஜைனால அம்மா நெய்வேத்தியத்துக்கு சிம்பிளாக புளியோதரை வச்சு சாமி கும்பிட்டு இருந்தோம். ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. அம்மா வந்து பாரி வளர்ப்பாங்க. பாரி வந்து அவ்வளோ சூப்பராக வளரும். நான் ஆயுத பூஜை அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்து போகிறேன், மறுபடியும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. அது இந்த இந்த வருஷம் தான் நாங்கள் புதுசாக வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் நானும் அம்மா சொல்லி பிளான் போட்டு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே இந்த பேக் தான் வாங்கியிருந்தோம். நல்லா இருக்கா என்ன சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு சின்ன லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்பவுமே என்கிட்ட கொடுங்க. பாய்.